ஒன்பதாவது தேசிய சாரணர் ஜம்போரி யாழ்ப்பாணத்தில் இன்று ஆரம்பமாகியது.
நட்புறவும் தெளிவும் என்ற துணைப்பொருளில் யாழ் மாநகர சபை மைதானத்தில் தேசிய சாரணர் ஜம்போரி எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. முப்பத்தேழு சாரணர் மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட சாரணர்கள் ஜம்போரியில் பங்கு பெற்றுகின்றனர்.
நான் முத முறையாக யாழ்ப்பாணத்தில் ஜம் ஜம்பரிக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறோம் எல்லாரும். நாங்கள் நினைக்கிறோம் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க நல்லா. அஹ் இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டே என்னபடியாக முழுதா தெரியல, ஆனால் நாளைக்கு நாளைக்கு அனுபவம் நல்ல அனுபவங்களும் கிடைக்கும் எல்லாருக்கும்.
மிச்சம் நல்லா இருக்குது. நாங்கள் ஜெஃப்னாவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ஜாஃப்னா சூப்பர், ஆர்கனைசிங் டீம் எல்லாம் சூப்பர். எல்லாம் இந்த வெயில் மட்டும் தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, மற்றபடி எல்லாம் நல்லா இருக்குது. எல்லாம் நல்ல நல்லா ஆர்கனைசிங் நல்லா செய்கிறாங்க.
நாட்டில் நிகழ்ந்த பாரிய யுத்தம் அனர்த்தங்களுக்கு மத்தியில் இவ்வாறான நிகழ்வு வடக்கு சாரணர்களுக்கு வளர்ச்சியையும் தெற்கு சாரணர்களுக்கு வடக்கின் உண்மையான நிலையை அறிந்து கொள்வதற்குமான ஒரு பாலமாக இருக்கும் என்று நான் மனமாற நம்புகிறேன்.
இது தவிர ஐந்து வெளிநாடுகளில் இருந்து பதினேழு தலைவர்களும் நூற்று பத்து சாரணர்களும் தேசிய சாரணர் ஜம்போரியில் கலந்து கொள்வதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சுமார் இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து ஐநூறு வரையான சாரணர்கள் நான்கு பிரிவுகளாக முகாம்களை அமைத்து சாரணிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளனர்.
எட்டாயிரத்தி ஐநூறு சாரணர்கள் இங்கு வருகை தரவிருக்கின்றார்கள். நாளை காலையில் எல்லா செயற்பாடுகளும் ஆரம்பமாக இருக்கின்றது. அதன் பிறகு அவர்களுடைய செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள். இருபத்தைந்து செயற்பாடுகள் ஆக்டிவிட்டீஸ் நடைபெறும். அதில் குறைந்தது ஐந்து செயற்பாடுகளாவது சாரணர்கள் செய்து முடிக்க வேண்டும். அப்போது அவர்களுக்கு ஒரு ஜம்பரி அவார்டு வழங்கப்படும். இருபத்தி இரண்டாம் தேதி மாலை நான்கு மணிக்கு உத்தியோகபூர்வமாக அதிமேதகு ஜனாதிபதியினால் ஜம்போரி திறந்து வைக்கப்படும்.
இந்த ஜம்போரியில் தீப்பாசறை, கலை நடன, ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நடைபெறுவதுடன் அரசாங்கம், கல்வி அமைச்சு, வடமாகாண சபை, வடமாகாண கல்வி அமைச்சு, முப்படை, போலீஸ், யாழ் மாநகர சபை உள்ளிட்ட சகல தரப்புகளும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளன. யாழ் மாவட்டத்தில் சாரணர் இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு நூறு வருடங்கள் நிறைவடைவதை முன்னிட்டு இந்த தேசிய சாரணர் ஜம்போரி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தவிர சாரணர் ஜம்போரியை முன்னிட்டு கொழும்பு கோட்டையிலிருந்து விசேட ரயில் சேவைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.